இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிறு. ஒரு 20 பேருக்கு செய்கிற மாதிரி பச்சை பயிறு ஒரு 3/4 கிலோ பச்சை பயிறு எடுத்துருக்கேன். அதை நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரையும் வறுத்துருக்கோம். வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? பச்சை பயிறு ஒரு 3/4 கிலோ வச்சுருக்கேன், வறுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி ஒரு 10 பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 பச்சை மிளகாய், பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம தண்ணி நல்லா ஊற்றி ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். வரமிளகா ஒரு 10 எடுத்து வச்சுருக்கேன். சீரகம், வரமிளகா, இதை அப்படியே பவுட்ரு பண்ணிக்கலாம். கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா, இதிலே கொஞ்சம் இதை நல்லா கடைஞ்சிக்கலாம். நல்லா மசிய வச்சுக்கலாம். நல்லா மசிய வச்சுட்டு கடைஞ்சிட்டு நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு நல்லா கடைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் தாளிச்சு விட்டுக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம தாளிச்சு விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு தேவையான எண்ணெய் ஊற்றினா போதும். நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொடி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது.
இப்போ நம்ம வேறு ஒன்றும் கடுகு கிடுகு எதுவுமே போட வேணாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் போடணும். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த பொடியை போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இந்த பொடி அதில் போட்டுக்கலாம். வேறு ஒன்றும் நம்ம போட போகிறதில்ல. இந்த பொடியே நல்லா வாசமாக இருக்கும். சரிங்களா? குழம்பு அதில் ஊற்றிடலாம். பாருங்கள், குழம்பு அதில் ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். பார்த்தீங்களா, ரெடி ஆகிடுச்சி. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா ரெடி ஆகிடுச்சி. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்ம கொத்தமல்லிலாம் இதிலே போட்டு கடைஞ்சிட்டோம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.